இந்தியாலையும் டைனோசர் இருந்தது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அதுக்கான சான்று தான் நர்மதா நதிக்கரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரை ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா நடத்தின எக்ஸ்கவேஷனில் கண்டுபிடிக்கப்பட்ட எலும்புகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேயே எலும்புகளை கண்டுபிடிச்சிருந்தாலும் கிடைச்ச பாகங்களை சேர்த்து ஒரு வடிவத்துக்கு கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி மூணில் தான். பல ஆராய்ச்சியாளர்கள் சேர்ந்து இதை முழு உருவத்துக்கு கொண்டு வந்து அதுக்கு ஒரு பேரும் வச்சாங்க, நர்மதையின் ராஜபல்லி, ராஜசaurus நர்மதென்சிஸ். ராஜானா சம்ஸ்கிருதத்துல மன்னன், சாரஸ்னா பல்லி. நர்மதா நதிக்கரையில கண்டெடுக்கப்பட்டதுனால நர்மதென்சிஸ். நம்ம ஊர்ல வாழ்ந்த இந்த அதிசய ஸ்பீஷிஸ் பத்தி தெரிஞ்சுக்க வேணாமா? வாங்க பார்க்கலாம். இந்தியால வாழ்ந்த ராஜசaurus சுமார் ஏழுல இருந்து பதினோரு மீட்டர், அதாவது இருபத்தி மூணுல இருந்து முப்பத்தி ஆறு அடி நீளம் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான கார்னிவோரஸ் டைனோசர். ஏழு கோடி வருஷத்துக்கு முன்னாடி டைனோசர்களின் கடைசி காலத்துல வாழ்ந்திருக்கலாம்னு, அதோட வெயிட் பல டன்கள் இருந்திருக்கலாம்னு கணிக்கிறாங்க. மற்ற டைனோசரை விட ராஜாசரஸோட தனித்துவமான அம்சம் அதோட தலை தான். இதோட மூக்கு எலும்புக்கு மேல குட்டையான வட்டமா ஒரு கொம்பு போல அமைப்பு இருந்தது. இந்த கொம்பு மற்ற டைனோசர்களை அச்சுறுத்த பயன்படுத்தியிருக்கலாம்னு ஆராய்ச்சியாளர்கள் நினைக்கிறாங்க. வாய் பூரா கூர்மையான வளைஞ்ச பற்கள் நிறைஞ்சிருந்ததாகவும் இது இரையை பிடிக்கிறதுக்காகவும் கிழிக்கிறதுக்காகவும் ஏற்றதாக இருந்துச்சுன்னும் மற்ற பல கார்னிவோரஸ் டைனோசர்களை போல ராஜாசரஸுக்கும் குட்டையான வலுவான கைகள் இருந்ததாகவும் இது இரையை பிடிப்பதற்காக பயன்படுத்தியிருக்கலாம்னு, கால்கள் மிகவும் ஸ்ட்ராங்காகவும் மஸ்குலராகவும் இருந்ததாகவும் அது வேகமாக ஓடி இரையை துரத்தி பிடிக்கிறதுக்காக பயன்பட்டிருக்கும்னு. அது மட்டும் இல்லாமல் நர்மதா பகுதியில் வாழ்ந்த ஹெர்பிவோரஸ் டைனோசர் டைட்டானோசர்களை வேட்டையாடி சாப்பிட்டிருக்கலாம்னு ஆராய்ச்சியாளர்கள் நம்புறாங்க. இந்தியாவில் வாழ்ந்த ராஜாசரஸ்ங்கிற டைனோசரை குஜராத் மாநிலத்தின் ராயோலி கிராமத்துக்கு அருகில் உள்ள நர்மதா ஆற்று பள்ளத்தாக்குல தான் முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து எண்பத்தி நாலு வரை நடந்த எக்ஸ்கவேஷன்ல ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா நிறுவனத்தைச் சேர்ந்த சுரேஷ் ஸ்ரீவஸ்தா அப்படிங்கிற ஜியாலஜிஸ்ட் எத்தனையோ மில்லியன் ஆண்டுகளாக மண்ணுக்குள் புதைந்து கிடந்த சில வித்தியாசமான எலும்புகளை கண்டறிஞ்சாரு. ஆனா அதோட முழு வடிவம் அப்ப புரியல. ரொம்ப கால காத்திருப்புக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இன்டர்நேஷனல் லெவல்ல பல ஆராய்ச்சியாளர்களும் இந்திய அறிவியலாளர்களும் சேர்ந்து நடத்தின கூட்டு முயற்சியில இந்த எலும்புகள் ஒன்று சேர்க்கப்பட்டது. அப்ப வெளிப்பட்ட உருவம் உலகையே வியப்புல ஆழ்த்தியது. அதுதான் ராஜசaurus, ஒரு புதிய வகை மாமிச உண்ணி டைனோசர். இந்தியால கண்டெடுக்கப்பட்ட ராஜசaurus டைனோசரோட எலும்புகள் கண்டெடுக்கப்பட்ட அதே குஜராத் மாநிலம் ராயோலி கிராமத்துல நம்ப முடியாத எண்ணிக்கையில டைனோசர் முட்டைகளும் முட்டை ஓடுகளும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன.
இது உலகிலேயே மிகப்பெரிய டைனோசர் எக் நெஸ்டிங் கிரவுண்ட்ல ஒன்று. அதாவது ராஜசaurus போல டைனோசர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து முட்டையிட்டு தங்கள் சந்ததிகளை பாதுகாத்திருக்கலாம். இப்படி பார்த்தா ஒரு காலத்துல இந்த நர்மதா பள்ளத்தாக்கு நூற்றுக்கணக்கான தாய் டைனோசர்கள் முட்டையிட்டு குஞ்சுகள் பொரிக்கிற ஒரு மாபெரும் டைனோசர் நர்சரியாக இருந்திருக்கலாம். இந்தியாவின் ராஜாசரசுகளோட கண்டுபிடிப்பு வெறும் ஒரு தனிப்பட்ட டைனோசர் பற்றியது மட்டும் இல்லை, இது இந்தியாவோட ஆழமான ஜியாலஜிக்கல் வரலாற்றையும் ஒரு காலத்துல இந்தியாவும் கோண்டுவானா எனும் பெரும் கண்டத்தின் ஒரு பகுதியாக இருந்திருக்கலாம் என்பதையும் உறுதிப்படுத்துது. மடகாஸ்கர்ல கிடைச்ச மாஜிங்கா சாரஸ், அப்புறம் சவுத் அமெரிக்கால கிடைச்ச கார்னோடாரஸ் போன்ற டைனோசர்களோடு ராஜசaurus நெருங்கிய உறவை கொண்டுள்ளதா கண்டறிஞ்சிருக்காங்க. இது பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த நிலப்பரப்பு எல்லாமே ஒன்னா இணைஞ்சு இருந்ததையும் அதுக்கப்புறமா பிரிஞ்சு நகர்ந்த போது ஒவ்வொரு பகுதியிலையும் தனித்துவமான டைனோசர்கள் உருவானதையும் காட்டுது. இந்திய துணைக்கண்டம் தனியாக பிரிஞ்சு நார்த்தில் நகர்ந்தப்போ ராஜசaurus போல உயிரினங்கள் ஒரு தனிப்பட்ட ஈக்கலாஜிக்கல் அமைப்புல பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கலாம். ராஜசaurus நர்மதென்சிஸ் ஒரு வெறும் எலும்புக்கூடு மட்டும் இல்ல, இது ஒரு மிக முக்கியமான வரலாற்று சான்று. இந்தியா ஒரு காலத்துல டைனோசர்களின் சாங்சுரியாக இருந்தது என்பதற்கு ஒரு வாழும் ஆதாரம். நம்ம மண்ணுக்கு அடியில இன்னும் எத்தனையோ ரகசியங்கள் புதைஞ்சு கிடக்குது. ராஜசaurus போல கண்டுபிடிப்புகள் மனுஷனோட அறிவியலையும் கடந்த காலத்தின் மீதான தேடலையும் மேலும் மெருகேற்றுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.